ஹள்ளிக் கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியைக் கண்டு கழித்திருப்பான் துள்ளிவரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்புமுண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தைச் சொல்ல மொழியுமுண்டோ வெள்ளிமுகம் பனிரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவட் கொடியோனைச் சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலிலாயினும் செந்திலிலாயினும் சென்று கனிந்து நிற்போம் பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியைக் கண்டுகொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதமல்லவோ அந்த சித்திர வள்ளியும் சாடையில் மற்றொரு செட்டி மகளல்லவோ கொட்டிக் கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்ளோம் ஆறும் அறுபதும் ஆனிருபதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமரன் முருகன் திருச்செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தானுயர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழக்கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம்